இலங்கையில் அசோகவனத்தில் இருக்கும் சீதை நீண்ட நாள் ராமன் வருவான் வருவான் என்று காத்திருந்தாள். ராமன் வரதா தெரியல. அப்போ சீதை என்ன யோசித்தாள்? ராவணன் கெடு கொடுத்துட்டான், இன்னும் 2 மாதத்துக்குள், ஏற்கனவே 10 மாதம் சிறை இருந்து விட்டாள், இன்னும் 2 மாதத்துக்குள் என் ஆசைக்கு இணங்காவிட்டால் உன்னை கொன்று தின்று விடுவேன்னா ராவணன். இது வால்மீகி ராமாயணத்திலே வருகிறது சுந்தரகாண்டத்தில். அதனால சீதை என்ன நினைக்கிறார்? இவன் கையால் மாழ்வதை விட நாமே உயிரை மாய்த்து கொள்ளலாம். அதுக்காக தற்கொலைங்கிறது சரின்னு அர்த்தம் இல்ல. தற்கொலை பண்றது பெரிய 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 தப்பு. ஆனா சீதை செய்த விஷயத்துல அங்க தாத்பரியம் என்னன்னா, இந்த அரக்கர் பூமியில் இப்படி வாழ்வதை விட, இவன் கையால் நம்மை கொல்வதை விட, ராமனை பிரிந்திருத்தல்ங்கிற வாழ்வே வேண்டாமே, நாமே முடித்து கொண்டு போயிடலாமேன்னு சீதை நினைக்கிறாள். அந்த நிலையில் தன் கூந்தலையே கழுத்தை சுற்றி சுருக்கு கயிறாக மாட்டிக்கொண்டு அசோக வனத்திலே உள்ள ஒரு